ஏய் அரவன்,
சமையல் செஞ்சுட்டு அப்படியே வந்துருப்பான் இருக்குது.
ஐயோ,
அரசே, நீங்க அந்த பரம் இல்லைங்க, நான் பாக்குறேன் அவனை. யாரா நீ?
அண்ணா நீங்களே போய் டீல் பண்ணுண்ணா.
நானு யாரா? இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன். நீ யாரா?
கரண்டி சாகிறது
நான் வடபள்ளியில சமையல் செய்யக்கூடிய சமையல் பாகன்.
ஏண்டா சமையலக்காரருக்கு இவ்வளவு பெரிய ஆணவமா?
அண்ணா பக்கத்துல போவாத, கரண்டிலே அடிச்சு கொண்டு போட போறோம்.
ஏய்,
பயமாகுது
அயோக்கியா நாயே, இடம் தெரியாத வந்து போதிருக்கிற யாரையடா தேர்கோடி கம்பத்துல கட்டி தூக்குற?
என்னுடைய எதிரி.
உன் உடம்புல வலுவிருந்தா என்னை ஜெயம் பெற்று என்னுடைய அரசனை நீ கொண்டு போலாம்.
அப்படியா?
ஆமா ஆனா
ஆகட்டும்
அண்ணா. ஜெயிச்சிரு
ஆகட்டும்.
கொல்லாத விடுவேனா?
அக்கா எங்க அண்ணன் ஜெயிச்சிருவான், பாத்துட்டு போ. அண்ணா போடுறா அண்ணா, ஜெயிச்சிடா அடி அவனா. டான்சிங் ரோஸ் எங்க அண்ணன் கபடியெல்லாம் விளாடுறான்.
குத்ரா குத்ரா குத்ரா.
ஐயோ ஐயோ
எங்க வந்து யாரிடத்துல போதரடி?
வேற ஊரு
தம்பி,
ஏண்டா யார்?
ஐயோ, என்ன அடிக்கவே வேண்டாம் சாமி.
ஓவரா அடிச்சு விட்டான். நம்ம பார்த்தாங்க புடிச்சிருவாங்க. ஐயோ டேய் மெதுவா தாண்டா அண்ணா. எங்க அண்ணன் நாளைக்கு வீட்டுக்கு வர மாட்டான்.
புடிச்சு கட்டு.
ஐயா எங்க போற? என்ன நடத்துறீங்கன்னு போயிட்டு இருக்கிற? ஒரே அடிதான் அப்புறம் ஏன்னு போயிருவேன். இரு.
ஐயோ
ஏ போடா சுப்பிரமணி மாமா, ஏ சுப்பிரமணி மாமா காசு வருது. உங்க அக்கா ஏ அப்பா பயந்துக்கு போறாயா?
கூட ஒருத்தன் வந்தான் பாத்தியா? அவனே என்னென்னமோ பேசுறான். ஐயோ ஐயோ என்ன உதைக்க நல்லா வேண்டாம் சாமி.
யா!
பலாயனா
அரசே,
இவன் கூட என்ன கம்மி தான் அடிச்சான்.
ம்,
ஆனா இன்னொருத்தங்கிறான் பாரு,
யார் அவன்? எங்க இருக்கிறான்?
அவன் தான்.
இருடா சுப்பிரமணி மாமா காசு வருது வாங்கிக்கடா.
எங்க இருக்கான்?
ஏய் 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 அவ்வளவுதான். யாரு மேல கை வைக்கிற? அம்மா மேலேயே கை வைக்கிறாங்க பாரு.
யார் அவன்?
விடியறதுக்குள்ள கண்ணு புள்ளம்மாவுக்கு நிறைய மாப்பிள்ளை கிடைக்கணும்.
அந்த கேடு கட்ட அயோக்கியனை கட்டி இழுத்துக்கிட்டு வா. கட்டிட்டு வந்து மட்டும் என் கையில கொடுத்துரு.
ஏய் வாடா. நான் வரமாட்டேன். இல்ல இடுப்புல போட்டா அவுத்துட்டு போயிருவான். எங்க கூட்டிட்டு போறீங்க?
உன்னை அடித்தவன் யாரு?
இவன் கூட கம்மியா தான் அடிச்சான். அவன் தான் என்ன அடி அடின்னு அடிக்கிறான்.
நீ
ஒரு அடி ஒண்ணு இட்டி மாதிரி விழுகுது.
கொண்டு வா அவனங்க.
அது குறிப்பா ஒட்டாங்கையிலேயே அடிக்கிறான்.
அப்படியா?
எனக்கு ஒட்டகை எதுனா வரும் அவன்கிட்ட சொல்ல மாட்டியாடா? ருக்கு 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 ஜா ருக்கு ருக்கு.
தம்பி காப்பாத்துறான்.
ஏ போடா, நானே மாட்டிக்கிட்டு காப்பாத்துறான்.
ஏண்டா எனக்கு டெஸ்ட் வைக்கிற?
காசு கொடுத்தா
இல்ல,
தம்பி.
நான் ஒண்ணு சொல்லுவேன்,
சரி
இப்ப நீ சொல்லணும்.
தம்பி
தாந்ததிகணத்தும் தாந்ததிகணத்தும் தகத்தும் சொல்லு.
கம்மியாவே சொல்றான் கேடப்புண்ட. அவனுக்கு டெஸ்ட் வச்சா கம்மியா தான் சொன்ன, அவன் பாரு அதிகமா சொல்றான். சொல்லு. தாம் அது மறுபடியும் நான் சொல்லுவோம் கரெக்டா.
சரி அதை விடு.
தாம் தெரிகின தீம் தெரிகின
ஏ இப்படி பொறுமையா சொன்ன எப்படா?
தாம் தெரிகின தீம் தெரிகின
ஏண்டா,
சாமி நீங்களே கேள புட்டியால அடிச்சிருக்கீங்க.
கரெக்டா சொல்லு.
ஆ சரி ரைட்டு, வேற மந்திரம் சொல்றாப்பா.
இவன் நமக்கு கிடைச்ச ஒரு அடிமை. இவனை கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி நாம சாப்பிடணும்.
நான் கேட்கல வெட்டி சாப்பிடறதுக்கு
இன்னைக்கு வெடிய வரைக்கும் நம்மளுக்கு உணவு வந்தான்.
டேய் டேய் இங்க வாடா. ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் நான் எங்கேயும் உழைக்கத்தான்
ஏய் டேய் எங்க போற?
கேன புண்டை வந்தா கொஞ்ச நேரத்துல முந்நூறு ரூபாய் சம்பாரிச்சுக்கிட்டான்.
இன்னுமே தன் புத்தியில வந்தீங்களா சொல் புத்தியில வந்தீங்களா?
இல்ல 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 எங்க புத்தியில வரல சாமி.
சொல் புத்தியில தான் வந்தோம்.
யாரோ உங்களை.
தூண்டி விட்டுருக்குறாங்க.
ஆ
சொல் புத்தியில தான் வந்தீங்களா?
ஆமா.
ஆமா சாமி.
இனிமேல் இந்த மச்சி தேசத்து பக்கம் வர மாட்டேன்னு சத்தியம் செஞ்சு சத்தியம் செஞ்சுட்டு ஓடி போ.
ஆ ஆ அண்ணா பிராமிஸ் பண்ற. ஆ
இல்ல உரி எடுத்து வச்சுட்டு போகணும்.
இந்த நாட்டு பக்கம்
உரி எடுத்து வைக்கிறதா?
ஆமா.
இந்த நாட்டு பக்கமே நான் வரமாட்டேன்.
ஏ உரி எடுத்து வைக்க சொல்றான்.
இந்த நாட்டு பக்கமே நான் வரமாட்டேன். என்ன உயிரோடு விட்டால் போதும்.
அது உங்க தலை மேல சத்தியம். வரமாட்டேன் சாமி, வரமாட்டேன்னு தானே சொன்னோம்.
போடுறா போடுறா போடுறா.
ம் போட்டுரு போயிரு, அப்படியே போ, நானும் விட்டுறேன்.
இனிமே வர மாட்டியா?
ஆ நான் வரமாட்டேன், சத்தியமா வரமாட்டேன்.
இனிமே வருவியா? இங்க பார், உனக்கு தரையில் நீச்சல் அடிக்க தெரியுமா?
ஆ ஆ பெரிய சூப்பரா அடிப்பேன்.
அடி.
பேச்சுக்கு அடிக்க சொல்ல
இல்ல இல்ல அடிக்கணும், நாங்க சொல்றதெல்லாம் கேட்கணும். சரி, எத்தனை அடி வச்ச?
தெரியாது சொல்லாதான் பண்ண மாட்டேன்.
எங்க அரசு என்னென்ன சொல்கிறாரோ அதெல்லாம் செய்யணும்.
படு படுத்து நீச்சல் அடிக்கணும்.
ஓம சொன்னா கூட ஓமன் போறோம்.
அப்பதான் எப்படி தரையில் நீச்சல் அடிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஏ எப்படி ஆத்து நீச்சல் போடு, ஆத்து நீச்சல் போடு.
ஐயோ மொல்ல மொல்ல. ஆ ஆ ஆ ஆ போதுமா
ஆடுறா.
நல்லா நீச்சல் அடிக்கிறான்.
ஏ காலை மாத்தி மாத்தி அடிக்கணும்.
போதுமா?
பலாயுதா
தலைவா, அவனை இப்படி விடக்கூடாது தலைவா.
அட
இன்னும் ஒரே ஒரு டெஸ்ட். ஏய் நாய் மாதிரி கொலை.
உண்டை கூட வரமாட்டேன், போக வேணாம். ஏய் எங்கடா கூட்டு வந்திருக்க இப்படி?
சரி பலாயுதா,
தெரியாத வந்துட்டு
அரசே
இதோ பொறமுது காட்டி ஓடிட்டாங்க.
டேய் நீ இருற, நீ அண்ணா புத்த சாவாரா இன்னும்.
தப்பித்தோம் உயிர் பிழைத்தோம் என்று ஓடுகிறார்கள்.
ஆமா.
யாரிடத்துல இடம் தெரியாத வந்து மோதிட்டான்.
ஆ ஆ
ஒரு நிமிடம் நான் வராம இருந்திருந்தா உன்னுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும்?
நினைச்சு கூட பார்க்க முடியல.
அதனால அரசே உங்களுக்கு பக்க பாபா நான் இருக்கிறேன், நீ கவலைப்பட வேண்டாம்.
ஆ ஆ போனவர்கள்
வந்தாலும் வரலாம் திரும்பி.
திரும்பி வந்தாலும் வரலாம்.
வந்தாலும் வரலாம்.
அதனால
நாம இங்கேயே இருந்து பார்ப்போம்.
இங்கேயே இருந்து அவன் வரமாட்டேன்னு சத்தியம் செஞ்சுட்டு போயிருக்கிறான்.
பாளையம் தரித்து
ஆமா
ஒரு கால் வந்தாலும் வரலாம்.
ஆமா.
நாம இங்கேயே இருந்து அவங்க வர்றாங்களா என்னன்னு பார்க்கணும்.
ஆ ஆகட்டும்.
ம்.
ஐயோ
ஐயோ ஐயோ அபயம், ஐயோ அபயம்.